சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராஜாங்கம் சேதுவை கூப்பிட்டு சொல்கிறாரு, வேற வழியே இல்லை, இங்கே தலைவரோட மனைவி வந்து பேசிட்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக தமிழ் செல்வியை நாம தான் காலேஜுக்கு கூட்டிகிட்டு போகணும், நல்லபடியாக பரீட்சையை எழுத வைக்கணும், வேற வழி இல்லை சேது, நீ தான் எனக்கு உதவி செய்யணும்னு சொல்ல, அப்பா நீங்களே சொல்லிட்டீங்க, இங்கே தலைவரோட மனைவியும் வந்து பேசிட்டு போயிருக்காங்க, இதுக்கு மேலே நம்ம என்னப்பா செய்ய முடியும்? சரிப்பா நீங்கள் சொன்ன மாதிரியே செய்வோம். ஏற்கனவே நம்ம ஆளுங்க செஞ்ச பிரச்சனையால் இப்போ நம்ம தலை குனிஞ்சு நிற்கிறோம், அதுக்காக இப்படிலாம் செய்யணும்னு அவங்க சொல்லும்போது வேண்டான்னு சொல்ல முடியாதுல்ல. மற்றபடி தமிழ் செல்வி மேலே உள்ள அக்கறையிலலாம் நான் உதவி செய்யணும்னு நினைக்கலப்பா அப்படின்னு இங்கே செய்து சொல்லும்போது உடனே சாவித்ரியும், என்ன செய்து உனக்கு என்னவோ தமிழ் செல்வி கூட வாழ பிடிக்காத மாதிரியே பேசிகிட்டு இருக்க, தமிழ் செல்வி சாப்பிட முடியலன்னு சொன்னால் நீ ஏன் சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குற? இப்போ நீ எதிர்பார்க்காத மாதிரியே தமிழ் செல்வி படிக்க நீ தான் காலேஜுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு இங்கே ராஜாங்க அண்ணனே இப்படி ஒரு முடிவை சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இருந்தாலும் நீ வேண்டான்னு சொன்னால் அதெல்லாம் இவங்க வந்து தேவையில்லைன்னு பேச முடியாதுல்ல. உனக்கு பிடிக்கலன்னா தமிழ் செல்வியை காலேஜுக்கு நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு தெளிவாக சொல்லிட வேண்டிதானே அப்படின்னு சொல்ல, அதை எப்படி அப்பா பேச்சை மீறி இப்படிலாம் நான் பேச முடியும்? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். தமிழ் செல்வி மேலே உண்மையாகவே எனக்கு அக்கறையே இல்லை, பாசமும் இல்லை. எங்கள் அப்பா சொன்னதால் மட்டும்தான் தமிழ் செல்விக்கு உதவி செய்கிறேன்னு நான் ஒத்துக்கிட்டேன், அவ்வளவுதான். இனி இதை பற்றி யாரும் பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி சேது பேசிட்டு ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பி போக, உடனே அப்பத்தாவும், பாத்தியா மோகனா சேதுக்கு எம்புட்டு கோவம் வருதுன்னு, இதில் இந்த சாவித்ரி தாமரை எல்லாரும் என்னென்ன பேசுகிறாங்கன்னு. என்ன சாவித்ரி உனக்கு வேற வேலை இல்லை? சேது தமிழ் செல்விக்கு உதவி செய்யணும்னு அவன் ஏற்கனவே நினச்ச மாதிரியே தான் எல்லாம் நல்லபடியாக நடக்குது. என் பேத்தி தமிழ் செல்வி அவள் நினச்ச மாதிரியே நல்லா படித்து முன்னேற தான் போகிறா. இதெல்லாம் பார்த்து நீங்கள் பொறாமப்பட தான் போகிறீங்க. தமிழ் செல்வி ஆசைப்பட்ட மாதிரியே பரீட்சையை நல்லபடியாக பரீட்சை எழுத தான் போகிறா, உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு அப்பத்தா ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு போக சாவித்ரி தாமரைக்கு அவ்வளோ கோவம் வருது. உடனே சித்ரா ஈஸ்வரி கிட்ட, என்னம்மா நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்குது. தமிழ் செல்வியால் இனி காலேஜ் பக்கமே போக முடியாது, கண்டிப்பாக இந்த பரீட்சை எழுதவும் மாட்டா, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க போக வேண்டான்னு சேது கண்டிப்பாக பேசிடுவான் சொல்லிடுவான்னு நினச்சேன். ஆனால் இப்போ என்னடானா ராஜாங்கம் பெரியப்பாவே தமிழ் செல்வியை காலேஜுக்கு கூப்பிட்டு போகிற நிலமை வந்திருக்கேம்மா. அது மட்டுமா, வீட்டில் உள்ள எல்லாருமே தமிழ் செல்வியை பரீட்சை எழுத கூப்பிட்டு போக போகிறாங்களாம். பார்த்தீங்களாமா, இப்படிலாம் நடக்கும் நம்ம எதிர்பார்த்தோமா? தமிழ் செல்விக்கு மட்டும் எப்படி தான் இப்படிலாம் நல்லது நடக்குதோ? தேடி வந்து தலைவரோட மனைவி உதவி செஞ்சுட்டுல போயிருக்காங்க. நாம் முன்னாடியே இவங்க கிட்ட சொல்லியிருக்கணும், சேதுவும் தமிழ் செல்வியும் பிரியணும்னு முடிவெடுத்துட்டாங்க. தமிழ் செல்வி இனி படித்தா எங்களுக்கு என்ன, படிக்கலனா எங்களுக்கு என்ன, தமிழ் செல்வி இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திட்டான்னு அவங்க வந்த உடனே தெளிவாக தமிழ் செல்வி செஞ்ச இந்த வேலையெல்லாம் சொல்லியிருந்தா அதுக்கப்புறம் அவங்க தமிழ் செல்விக்கு இப்படி ஒரு உதவியை செய்யணும்னு நினச்சிருக்க மாட்டாங்க.
இவங்க மற்றவங்களுக்காக உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் இவங்க செய்கிற இந்த உதவி தமிழ் செல்விக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குமா. நாம் நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. தமிழ் செல்வியால் இப்போ நடக்கவும் முடியாது. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்திருக்கான்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு இருந்த சந்தோஷமும் இல்லாமல் போயிடுச்சுமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க உடனே இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, இதெல்லாம் நினச்சி நம்ம எதையும் யோசிக்கக்கூடாது. ஏன்னா என் பையன் போஸ் இருக்கிற வரைக்கும் நான் நினச்சது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க? இந்த வீட்டில் இருக்க நம்மளாலேயே தமிழ் செல்வியை ஒன்றும் செய்ய முடியல. போஸை இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க இந்த ராஜாங்கம். இப்போ போஸால் மட்டும் என்னம்மா செய்ய முடியும்னு கேட்கும்போது, அதான் இந்த வீட்டு புது மருமகனா அந்த ஆறுமுகம் இருக்கான்ல, அவன் ரொம்ப நல்லவன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பணத்தை கொடுத்தா ஆறுமுகம் கண்டிப்பாக மனசு மாறிடுவான்னு எனக்கும் தெரியும், போஸுக்கும் தெரியும். அது மட்டும் இல்லை, என்னதான் இருந்தாலும் இந்த சாவித்ரி சொன்ன எல்லா வேலையவும் பணத்தை வாங்கிட்டு இந்த ஆறுமுகம் முன்னாடி செஞ்சதெல்லாம் நீ மறந்துட்டியா என்ன? தன்னுடைய அக்காவுக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆறுமுகம் என்னெல்லாம் செஞ்சுருக்கான். இப்போ மட்டும் என்ன, பணம் கொடுத்தா வாங்க மாட்டானா? நம்ம சொன்னதை கேட்க மாட்டானா? நாம் என்ன சொன்னாலும் இந்த ஆறுமுகம் செய்வான். அதுக்கு நம்ம எம்புட்டு பணம் வேணாலும் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா பேசுகிறீங்க? ஆறுமுகம் இப்போ திருந்தி நம்ம வீட்டுக்கு கார் டிரைவராக தானம்மா வந்திருக்காரு. அப்புறம் எப்படி ஆறுமுகத்தோட மனசை மாற்ற முடியும்? அதுலேயும் கண்மணி விரும்பி ஆறுமுகத்தை கல்யாணம் பண்ணியிருக்கிறதுனால வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு ராஜாங்கம் பெரியப்பா முன்னாடி கூட ரொம்ப நல்லபடியாக ஆறுமுகம் பேசிகிட்டு இருக்கிறத நான் பார்த்துருக்கேனே. அதனால தானே பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பித்து கொடுத்தாங்க. அப்புறம் ஆறுமுகத்தோட மனசை பணம் கொடுத்தா மாற்றிடலாமா? இதெல்லாம் நடக்குமான்னு கேட்குறாங்க சித்ரா. எல்லாம் நடக்கும். என் பையன் போஸு எவ்வளோ பெரிய புத்திசாலி தெரியுமா? அவன் எப்படி பேசணுமோ பேசி ஆறுமுகத்தோட மனசை மாற்றி இந்த ராஜாங்கத்தை மறுபடியும் தலகுனிய வைக்க தான் போகிறான். அந்த சமயம் நான் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நிற்பாங்க. அதை பார்த்து நான் சந்தோஷப்பட தான் போகிறேன். இந்த வீட்டு மருமகளா எந்த உரிமையும் இல்லாமல் இந்த கார் செட்டில் என்னை தங்க வச்சாங்கல்ல, அப்போ நான் அமைதியாக இருந்தேன்ல. ஆனால் இனி எனக்காக என் பையன் போஸு என்னெல்லாம் செய்ய போகிறான்னு பாரு சித்ரா. இப்போ அந்த தமிழ் செல்வி சந்தோஷமாக இருக்கலாம். தமிழ் செல்வி மூலமாக எல்லாமே நினச்சது நடக்குதுன்னு ராஜாங்கம் கூட சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் போஸால இனி இவங்க எல்லாரும் எப்படி தலை குனிஞ்சு நிற்க போகிறாங்கன்னு பாரு அப்படின்னு சித்ரா கிட்ட பேசிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. போஸ் யோசிக்கிறாரு, ஆறுமுகம் முன்னாடி ஒன்றும் ரொம்ப நல்லவன்லாம் இல்லை, பணத்துக்காக என்ன வேணாலும் செஞ்சுட்டு இருந்தானே. மறுபடியும் அவன்கிட்ட எப்படியாவது பேசி புரிய வைக்கணும். ஆறுமுகம் நம்ம கூட சேர்ந்துட்டா நம்ம பணம் கொடுக்குறோன்னு சொல்லி இந்த ராஜாங்கத்துக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் செய்ய வச்சு எப்படியாவது ராஜாங்கத்தை அவமானப்படுத்தணும்.
இன்னைக்கு அந்த தலைவரோட மனைவி வந்து ராஜாங்கத்துக்கிட்ட பேசிட்டு போயிருக்காங்க. இவங்க எல்லாரும் நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி மட்டும் நடக்கவே கூடாது. ராஜாங்கம் என்னெல்லாம் செய்ய போகிறாரோ அந்த விஷயத்துல எல்லாம் நம்ம பெரிய பிரச்சனை செய்யணும். அதுக்கு எனக்கு துணையாக இருக்க வேண்டியது இந்த ஆறுமுகம்தான். ஆறுமுகம் நினச்சதை விட நம்ம நிறைய பணம் கொடுக்குறேன்னு சொன்னால் கண்டிப்பாக ஆறுமுகம் மனசு மாறிடுவார். அதே மாதிரி நம்ம நினச்சது எல்லாத்தையும் ஆறுமுகம் மூலமாகவே நம்ம செய்யணும் அப்படின்னு போஸ் யோசிக்கிறாரு. புதுசாக திட்டம் போட்டுட்ருக்காரு. இங்கே தமிழ் செல்வி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே நம்ம எப்படி பரீட்சை எழுத போக போகிறோன்னு தெரியல. அம்மா கிட்ட வேற உதவி கேட்டோம், அம்மாவாலையும் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே காலேஜுக்கு எப்படி போகிறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ சேது மட்டும் இல்லை, இங்கே ராஜாங்க மாமா அப்பத்தானு எல்லாரும் என்னை காலேஜுக்கு கூப்பிட்டு போய் பரீட்சையை எழுத வைக்க போகிறாங்க. இதெல்லாம் நினச்சி பார்க்கவே முடியல, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எல்லார்கிட்டேயும் உதவி கேட்டு யாருமே உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டா என்ன செய்கிறதுன்னு யோசித்தேன். ஆனால் எல்லாரும் தேடி வந்து இங்கே எனக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னதெல்லாம் எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வி யோசிக்கிறாங்க. அந்த சமயம் இங்கே வசந்தி மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க. உடனே தமிழ் செல்வியும், என்னம்மா இப்போ எதுக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு கேட்க, இல்லை தமிழ் செல்வி, இருந்தாலும் மனசு கேட்கவே மாட்டேங்குதுல்ல, நீ வேற நல்லா படிச்சுட்ருக்க, எப்படியும் பரீட்சை எழுத போகணும்னு ஆசைப்படுற, ஆனால் உனக்கு உதவி செய்ய முடியலல்ல, அதனால தான் ஃபோன் பண்ணேன்னு சொல்ல, நீ ஒன்றும் எனக்கு உதவி செய்ய வேண்டாம், எனக்கு உதவி செய்ய என் மாமனார் வீட்டிலேருந்து எல்லாருமே வரப்போகிறாங்க அப்படின்னு தமிழ் செல்வி சொன்னதை கேட்டு வசந்தி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தமிழ் என்ன சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம்மா, தலைவரோட மனைவி மாமாவை பற்றி மாமா கிட்ட பேசுகிறதுக்காக வந்திருந்தாங்க. அந்த சமயம் இங்கே நான் வந்து பரீட்சை எழுதுறதை பற்றி அவங்களுக்கு அப்பத்தா மூலமாக தெரிய வர இதை ஒரு காரணமாக வச்சு நீங்கள் உங்கள் மருமகளை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும், அவங்க இப்போ முடியாமல் இருக்கும்போது கூட நீங்கள் அவங்கள காலேஜுக்கு கூப்பிட்டு போய் பரீட்சை எழுத வைக்கணும், அது எல்லாருக்கும் தெரிய வர உங்களை பற்றி ரொம்ப நல்ல விதமாக நினைப்பாங்க, நமக்கும் நல்ல பேர் கிடைக்கும். இதே மாதிரி தான் இங்கே பெரிய பொறுப்பான வேலையில் இருக்க இங்கே ராஜாங்கம் எல்லாருக்கும் உதவி செய்வார் அப்படின்னு இப்போ நல்ல பேர் கிடைக்கணும்னு சொல்லி எனக்கு உதவி செய்கிற மாதிரி அவங்களுக்கும் இதன் மூலமாக ஒரு நல்ல பேர் கிடைக்கும்னு நினச்சி தான் இப்படி செய்கிறாங்க. ஆனாலும் நீ எனக்கு உதவி செய்யலைனாலும் எப்படிலாம் எனக்கு உதவி தேடி வருதுன்னு பாத்தியாமா அப்படின்னு சந்தோஷமாக தமிழ்செல்வி பேசிகிட்டு இருக்க இதை கேட்ட வசந்தி சந்தோஷப்படுறாங்க. உடனே அப்போ சேது மாப்பிள்ளையும் கூட வருவார்ல தமிழுன்னு கேட்க, கண்டிப்பாம்மா, அவரோட உதவியால் தான் நான் பரீட்சை எழுதவே போகிறேன். நான் எப்படி காலேஜுக்கு போகணும்னு நீ யோசனை பண்ணிகிட்ருப்பேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் முதல்ல உனக்கு ஃபோன் பண்ணலான்னு நினச்சேன், நீங்களே ஃபோன் பண்ணிட்டீங்கம்மா அப்படின்னு சொல்ல கேட்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா. இதே மாதிரி சேது தம்பி மனசு மாதிரி உன்னை ஏற்றுக்கிட்டா எனக்கு அதை விட பெரிய சந்தோஷம் வேறு ஒன்றுமே இல்லை. எப்படியோ உன் மாமனார் வீட்டில் உள்ள எல்லாரும் நீ படிக்கணும் பரீட்சை எழுத போகணுன்னு ஒத்துக்கிட்டாங்களே, அதுவே எனக்கு சந்தோஷம்தான். சரி தமிழ் செல்வி, நீ நல்லபடியாக படித்து நினச்ச மாதிரியே நீ வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்னு பேசிட்டு வசந்தி ஃபோனை வைக்கிறாங்க. அங்கேருந்து சேதுவும் அங்கே வீட்டுக்கு வராரு. என்ன ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்க, ஆமாம் உங்ககிட்ட உதவி செய்யுங்கன்னு கேட்டிருந்தா முடியாதுன்னு சொல்லியிருப்பீங்க. இப்போ ராஜாங்க மாமாவே சொன்னதால் வேற வழி இல்லாமல் என்னை நீங்கள் காலேஜுக்கு கூப்பிட்டு தானே போக போகிறீங்க, உங்களால் தானே நான் பரீட்சை எழுத போகிறேன், அதை தான் சந்தோஷமாக என் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்கும்போது உடனே சேது சொல்கிறாரு, நான் ஒன்றும் விரும்பி உன்னை காலேஜுக்கு கூப்பிட்டு வர போகிறேன்னு ஒத்துக்கலை. அது மட்டும் இல்லை, நீ பரீட்சை எழுதுனாலும் எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நீ அங்கே காலேஜுக்கு போகலைனாலும் நான் உன்னை பற்றி யோசிக்க போகிறதில்ல, நான் உனக்கு உதவி செய்யவே கூடாதுன்னு என் முடிவில் உறுதியாக தான் இருந்தேன். ஆனால் என்ன செய்ய, என் அப்பா ராஜாங்கமே மனசு மாறி வேற வழி இல்லாமல் உன்னை நான் தான் காலேஜுக்கு கூட்டிகிட்டு போகணும், நல்லபடியாக அக்கறையாக பார்த்துக்கணுன்னு சொன்னதுக்கப்புறம் அவர் பேச்சை மீற என்னால் முடியலையே, அதனால தான் பரீட்சை எழுத கூப்பிட்டு போகிறேன்னு பொறுப்பாக நான் ஒத்துக்கிட்டேன். மற்றபடி உன் மேலே உள்ள பாசத்துலேயோ அக்கறையிலையோ உன்னை கண்டிப்பாக நான் படிக்க வைக்கணும்னு ஏற்கனவே சொன்னேன்ல, அதெல்லாம் ஞாபகம் வச்சு உனக்கு உதவி செய்யணும்னு நான் நினைக்கல. நீ படித்தாலும் படிக்கலனாலும் எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? நான் உன்னை விட்டு பிரியணும்னு முடிவெடுத்ததுக்கப்புறமா உனக்கு நான் ஏன் உதவி செய்யணும் அப்படின்ற முடிவில் தான் இன்னமும் நான் இருக்கேன் அப்படின்னு செய்து சொல்ல உடனே தமிழ் செல்வி சிரிச்சுக்கிட்டே, நல்லா தான் பேசுகிறீங்க, ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் தாங்கிக்கவே மாட்டீங்க, எனக்கு தெரியும். நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனப்போ நீங்கள் என்ன நினச்சி எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா? என் மேலே உண்மையாகவே அக்கறை இல்லைன்னா நான் சாப்பிட முடியாமல் இருந்தப்ப எனக்காக எதுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தீங்க? கண்டுக்காமல் இருந்திருக்கலாம்ல. என் மேலே அக்கறை இல்லாமையா இதெல்லாம் செய்கிறீங்க? எல்லார் முன்னாடியும் என் மேலே பாசமே இல்லாத மாதிரி பேசினாலும் நான் மாசமாக இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறுறீங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு உதவி செய்கிறதுக்கு நீங்கள் வந்து விருப்பப்பட்டு தான் என்னை காலேஜுக்கெலாம் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு எனக்கு தெரியும். மற்றவங்க முன்னாடி நீங்கள் வந்து ஏமாற்றலாம், என்கிட்டயே ஏமாத்தினா எப்படி அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே எனக்கு படிக்கணும், எனக்கு நேரமாகுது, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்ல உடனே சேதுவும் அதெல்லாம் இருக்கட்டும், நீ நல்லா படிப்பேன்னு எனக்கு தெரியும், சாப்பிட்டுட்டியான்னு கேட்குறாங்க. அதெப்படி நீங்கள் வந்தால் தானே எனக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சு தர முடியும், எனக்கு தான் சரியாக நடக்கவே முடியாதே, உங்களுக்கு தெரியாதா என்ன, உங்களுக்காக தான் இம்புட்டு நேரமாக காத்துட்டு இருந்தேன்னு சொல்ல, அதானே உனக்கு உதவி செய்ய தான் நான் இருக்கேன் போல, சரி சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வரேன், சாப்பிட்டுட்டு படி அப்படின்னு சேது சொல்லிட்டு போக என் மேலே என் மாமாவுக்கு எம்புட்டு பாசம் இருக்குது, அக்கறை இருக்குது அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க தமிழ் செல்வி. அப்பத்தா, மோகனா, சன்னாசி, ராஜாங்கம், சேதுன்னு எல்லாருமே தமிழ் செல்வியை காலேஜுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த சமயம் எல்லாரும் இதை பார்த்து தன்னுடைய மருமக தமிழ்செல்வி காலேஜில் பரீட்சை எழுத போகிறதுக்கு கூட இங்கே ராஜாங்க ஐயா கூடவே போகிறாரு, இங்கே மருமக மேலே அவருக்கு அவ்வளோ அக்கறை இருக்குன்னு பேசிக்கிறாங்க. உடனே சேதுவும் இங்கே தமிழ்செல்வி நடக்க முடியாததுனால மெதுவாக அங்கே காலேஜுக்கெலாம் கூப்பிட்டு போக, பரவாயில்ல என்னதான் சேது தம்பி கோவப்பட்டாலும் தமிழ்செல்வி பரீட்சை எழுதணுன்னு உடனே இங்கே வந்து காலேஜுக்குள்ளே கூப்பிட்டு போகிறது நல்லபடியாக பார்த்துக்கிறதுன்னு எவ்வளோ நல்ல வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காரு. இங்கே சேதுவும் தமிழ் செல்வியும் சீக்கிரமாகவே ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு அங்கே தெரிஞ்சவங்க பார்த்தவங்கன்னு எல்லாருமே ரொம்ப நம்பிக்கையாக பேசிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்பத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாத்தியா மோகனா, இப்படிலாம் நடக்கும்னு நீ நினச்சியா இல்லை நான் தான் நினச்சேனா? மலரு, இதெல்லாம் பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்கே சேதுக்கிட்ட தமிழ் செல்வியை பரீட்சைக்கு கூப்பிட்டு போ சேதுன்னு சொன்னா அதெல்லாம் முடியாதுன்னு என்னை தேவையில்லாமல் பேசுவான். ஆனால் இப்போ பாத்தியா, இங்கே சேதுவே ஒத்துக்கிட்டு இங்கே தமிழ் செல்வி நல்லபடியாக பரீட்சை எழுத இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து உதவி செய்கிறாங்கன்னு பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி சேது மனசு மாறி தமிழ் செல்வியை நம்ம வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, அத்தை உண்மையாகவே தமிழ் செல்வி நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்குது பார்த்தீங்களா? தமிழ் செல்வி ஏதோ மாசமாக இருக்கேன்னு பொய் சொல்லிட்டா, மற்றபடி நம்ம குடும்பத்துக்கு தமிழ் செல்வி எவ்வளோ நல்லது நல்லது செஞ்சிருக்கா. அதனால தான் அவள் வாழ்க்கையிலையும் இப்படி எல்லாம் அவள் நினச்சது எல்லாம் நல்லபடியாகவே நடக்குது. தமிழ் செல்வி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததால் மறுபடியும் இங்கே வந்து காலேஜுக்கு தமிழ் செல்வியால் போக முடியாதுன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்களா, இங்கே தமிழ் செல்விக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சேதுவே தமிழ் செல்வியை காலேஜுக்கு கூப்பிட்டு போகிறதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இங்கே சேது வந்து சீக்கிரமாகவே மனசு மாறிடுவான்ற நம்பிக்கையும் வந்துருச்சு. தமிழ் செல்வி நினச்சதை கண்டிப்பாக சாதிச்சு காட்டுவா. அதே மாதிரி பரீட்சையிலையும் தமிழ் செல்வி தான் முதல்ல வருவா, நீங்கள் வேணால் பாருங்களேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக நடக்கிற எல்லாத்தையும் பார்த்து இங்கே வந்து அப்பத்தா மோகனா மலருன்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டாலும் ஈஸ்வரியாலையும் சாவித்ரியாலையும் இதை தாங்கிக்கவே முடியல. உடனே ஈஸ்வரி இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே கோவமாக போஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. போஸு எங்கே இருக்கேன்னு கேட்க, அம்மா ஏம்மா இவ்வளோ கோவமாக ஃபோன் பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது, வேற என்னன்னு சொல்கிறது, அந்த தமிழ் செல்வி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கா, இனி அவள் படிக்க போக மாட்டா, காலேஜ் பக்கமே தமிழ் செல்வி போக மாட்டான்னு சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் மறுபடியும் இந்த வீட்டில் இருக்க ராஜாங்கம் சேது ஏன் உங்கள் அப்பா சன்னாசின்னு எல்லாரும் தமிழ் செல்வி என்னவோ வந்து ரொம்ப நல்லது செஞ்சுட்டான்னு அவளை காலேஜுக்கெலாம் கூப்பிட்டு போய் நல்லபடியாக பரீட்சை எழுத அவங்க எல்லாரும் உதவி செய்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? அந்த கோவத்தில் தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். ஏதோ பெருசாக செய்ய போகிறேன்லாம் சொன்னியே, என்ன செஞ்ச? ஒன்றும் செய்யலைல்ல. இந்த ராஜாங்கம் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கணும், அதுக்காக நீ என்ன வேணாலும் செய், நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்கிறாங்க. கோவப்படாதீங்கம்மா, இப்போதான் நம்ம மெதுவாக யோசிச்சு நல்ல முடிவாக எடுக்கணுமா. அந்த ராஜாங்கம் தமிழ் செல்விக்கு இவ்வளோ உதவி செய்கிறாரா? இப்படி எல்லாரும் மனசு மாறிட்டாங்களா? அப்போ தமிழ் செல்வியை கூட இவங்க எல்லாரும் மன்னிச்சு ஏற்றுப்பாங்க, நான் மட்டும் அந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது அப்படி தானே? தமிழ் செல்வியை மன்னிச்சு பரீட்சை எழுத வைக்கணும்னு யோசிச்ச ராஜாங்கம் பெரியப்பா, நான் செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு என்னையும் அந்த வீட்டுக்கு வர வைக்கணும்னு நினைக்கலல்ல, அதுக்காகவே இவங்க யாரும் சந்தோஷமா இருக்க நான் விடவே மாட்டேன். என்ன செய்யணும்னு தெரியும், இன்னைக்கே அந்த ஆறுமுகத்தை பார்க்க நான் போகிறேம்மா அப்படின்னு சொல்ல, ஆமாம் பிஸ்னஸ் தான் முக்கியம்னு ஆறுமுகம் எப்போவோ கிளம்பி போயிட்டான், சீக்கிரமாக நீ செய்ய இருக்கிற வேலையை செய், அப்போதான் எனக்கு கொஞ்சம் கோவம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க ஈஸ்வரி. அப்போ அந்த ஆறுமுகம் பிஸ்னஸ்லாம் ஆரம்பிச்சாச்சு. ஆறுமுகம் நினைக்காத வாழ்க்கை கிடச்சிருக்குல்ல, ஆறுமுகம்லாம் சாதாரண கார் டிரைவராக இருந்து இந்த வீட்டு மாப்பிள்ளையாக மாறினது மட்டும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் நான் இந்த வீட்லேயே இருந்திருக்கேன். என்னை பற்றி யாருக்குமே கொஞ்சம் கூட அக்கறையும் இல்லை, பொறுப்பும் இல்லை. பார்த்துக்கிறேன், இவங்க யாரையும் நான் சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தை பார்க்கறதுக்காக அங்கே வந்து கிளம்பி போகிறாரு போஸ். இங்கே தமிழ்செல்வி ரொம்ப நல்லபடியாக பரீட்சை எழுதிட்டு வராங்க. இங்கே சேதுவோட உதவியால் நல்லபடியாக அங்கே வீட்டுக்கும் வந்துடுறாங்க தமிழ்செல்வி. உடனே சேது கேட்குறாரு, நாங்கள் எல்லாருமே உனக்காக அங்கே காலேஜ் வரைக்கும் வந்திருக்கோம், நல்லா தானே பரீட்சையெல்லாம் எழுதுனேன்னு கேட்க, ஆமாம் ரொம்ப நல்லா எழுதியிருக்கேன். நீங்கள் என் கூட இருக்கும்போது நீங்கள் எனக்கு செஞ்ச உதவியெல்லாம் நினச்சி பார்த்து அம்புட்டு சந்தோஷமாக இருந்தது. நான் ரொம்ப நல்லா எழுதியிருக்கேன், எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்ல, சரி சரி ரொம்ப பேசிகிட்டு இருக்காத, இன்னும் நிறைய படிக்க வேண்டியது இருக்கும், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. நீ வந்து பரீட்சை தான் முக்கியம், படிப்பு தான் முக்கியம்னு உன்னை நீ வர வர கவனிக்கிறதே இல்லை அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே மலர் தமிழ் செல்விக்காக சாப்பிட்றதுக்காக எல்லாத்தையும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. மலரு, நீ நல்லா சாப்பிடணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு அப்பத்தா இதை எல்லாத்தையும் கொடுத்து விட்டுருக்காங்க. நீ சாப்பிடலன்னா அப்புறம் நாளைக்கு பரீட்சை எழுத கூப்பிட்டு போக மாட்டாங்களாம். நீ நல்லா படிக்கணுன்றதுக்காக தான் உனக்கு இதெல்லாம் செய்கிறாங்க. நீ முதல்ல இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா படி அப்படின்னு சொல்லிட்டு போக, இந்த வீட்டில் உள்ள எல்லாருமே என் மேலே கோவமாக இருந்தாலும் இப்போ ரொம்ப அக்கறையாக இருக்கிறதெல்லாம் பார்த்து சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறாங்க தமிழ்செல்வி. ஆறுமுகம் பிஸ்னஸை பார்க்கறதுக்காக அங்கே கிளம்பி போயிருக்காரு. அந்த சமயம் கண்மணி ஃபோன் பண்ணி என்ன செய்கிறீங்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே இங்கே கண்மணி நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. தமிழ்செல்வி காலேஜுக்கு போகிறதுக்கு சேது அண்ணன் எங்கள் அப்பான்னு எல்லாரும் உதவி செய்கிறாங்க தெரியுமா? இப்படியே எல்லாரும் மனசு மாறி தமிழ்செல்வி அண்ணியை இந்த வீட்டுக்கு மருமகளாக கூப்பிட்டு வந்துட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல ஆறுமுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் கண்மணி, நம்ம வாழ்க்கையில் நம்ம நினைக்காத ஒரு நேரத்தில் நமக்கு கல்யாணத்தை செஞ்சு வச்சு நமக்காக எவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க தமிழ்செல்வி. அப்படி இருக்கும்போது நமக்கு கல்யாணம் நடக்குமான்னு கூட யோசிக்காமல் இருந்தோம். அப்போ நம்மளுக்கு உதவி செஞ்சதே தமிழ்செல்வி தானே. அவங்க வாழ்க்கையிலையும் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அதனால தான் இப்போ சேது மனசு மாறலனாலும் ராஜாங்க ஐயா சேது உதவியோட தமிழ்செல்வி பரீட்சை எழுதெல்லாம் போயிருக்கா, நம்ம நினைக்கிறது எல்லாம் நடக்கும், தமிழ்செல்வி கண்டிப்பாக சந்தோஷமாக சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ தான் போகிறாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே போஸ் வந்து ஆறுமுகத்தை பார்க்க வர, என்ன இந்த போஸை வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புனாங்க, என்னை பார்க்க எதுக்காக போஸ் வராரு அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் யோசிக்க, கண்மணி நீ ஃபோனை வை, நான் அப்புறமா பேசுகிறேன், கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்ல, என்னாச்சுங்க இம்புட்டு நேரம் நல்லா தானே பேசிகிட்டு இருந்தீங்க, யாராவது வந்திருக்காங்களான்னு கேட்க, ஆமாம் கண்மணி என்னை பார்க்க போஸ் வந்திருக்கான்னு சொல்ல, போஸா எதுக்காக உங்களை பார்க்க போஸ் வரணும், கொஞ்சம் கவனமாகவே இருங்க. போஸும் ஈஸ்வரி சித்தியும் எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க.
காரணம் இல்லாமல் போஸ் உங்களை தேடி வரவும் மாட்டான். அவன் எதுக்காக வந்திருக்கான்னு யோசிச்சு நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே பேசுங்க, நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு கண்மணி ஃபோனை வைக்கிறாங்க. உடனே அங்கே வந்த போஸும், என்ன ஆறுமுகம், பெரிய பிஸ்னஸ்லாம் செய்கிற, நீ பெரிய பொறுப்பான ஒரு வேலையை செஞ்சிட்ருக்க, ஆனால் என் நிலைமையை பார்த்தியா, அந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு எல்லாரும் ஒரு முடிவெடுத்துட்டாங்க. உனக்கு என்ன, நீ அந்த வீட்டு மருமகன் ஆயிட்டியே ஆறுமுகம், இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லும்போது உடனே ஆறுமுகம் யோசிக்கிறாரு, போஸ் தேடி வந்து எதுக்காக இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காரு, காரணமே இல்லாமல் ஈஸ்வரி போஸ் ரெண்டு பேரும் இப்படியெல்லாம் செய்யவே மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக வந்திருக்காங்கன்ற உண்மையை நான் முதல்ல தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு உடனே ஆறுமுகமும், பரவாயில்ல போஸு, இப்போ எதுக்காக வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்க, நீ வந்து என்னை புரிஞ்சுக்கிட்ட, காரணமே இல்லாமல் உன்னை தேடி வரமாட்டல்ல, என்னவோ இந்த சேது இங்கே ராஜாங்கம்னு எல்லாரும் உன்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறதுனால உனக்கு பிஸ்னஸ்லாம் ஆரம்பித்து கொடுத்ததால நீ சந்தோஷமாக இருக்க, இருந்தாலும் நான் சொல்கிறத நீ செஞ்சால் நிறைய பணம் கொடுப்பேன், நான் சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சு நீ என் கூட இருந்தனா கண்டிப்பாக அந்த ராஜாங்கத்தை என்னால் அவமானப்படுத்த முடியும், தலகுனிய வைக்க முடியும், இப்போ பொறுப்பான வேலையிலேருந்து ராஜாங்கத்தை வெளியில் வர வைக்கவும் முடியும் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற போசுன்னு கேட்க, அதான் நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேனே, அந்த ராஜாங்கம் வேணும்னே என்னை அந்த வீட்டுக்குள்ளே வர வைக்காம இப்போ அந்த தமிழ் செல்விக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதனால தான் உனக்கு நான் நிறைய பணம் கொண்டு வந்திருக்கேன், நான் சொன்ன மாதிரி நீ செய்யணும், இனி அந்த ராஜாங்கம் பொறுப்பான வேலையில் இருக்கக்கூடாது, எல்லாரும் ராஜாங்கத்தை அவமானப்படுத்தணும், தேடி வந்து எல்லாருமே ராஜாங்கம் வந்து இப்படிப்பட்ட ஒரு தேவையில்லாத வேலையை செஞ்சிருக்காரான்னு சொல்லி எல்லாரும் தலை குனிய வைக்கணும் அந்த ராஜாங்கத்தை, எனக்காக நீ உதவி செய்வியான்னு கேட்க இதை எதிர்பார்க்காத ஆறுமுகம் பேரதிர்ச்சியோடு நிற்கிறாரு. அப்போ போஸு ஈஸ்வரி திட்டம் போட்டு ஏன் மூலமாக பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் இந்த போஸ் இப்படி செஞ்சிருக்கான்னு நம்ம போய் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, ஆதாரம் இருந்தால் தானே எல்லாரும் நம்புவாங்க. அதனால போஸ் கிட்ட நம்ம நல்ல விதமாக பேசி அவன் எதை பற்றி இப்படி பேசுகிறான், என்ன செய்ய இருக்கான்னு முதல்ல உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தன்னுடைய ஃபோனில் இங்கே போஸ் பேசுகிற எல்லாத்தையுமே போஸுக்கே தெரியாமல் ஆதாரமாக எடுக்க ஆரம்பிக்கிறாரு ஆறுமுகம். அங்கே வந்த போஸ் கிட்ட ஆறுமுகம், பரவாயில்ல போஸு, தெளிவாக என்னை புரிஞ்சு வச்சிருக்க, நீ என்ன செய்ய போறன்றதை சொல்லு, உனக்கு முடிஞ்சா நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு ஆறுமுகமும் போஸுக்காகவே இப்படியெல்லாம் பேச போஸ் உடனே நம்பிடுறாரு. ஆறுமுகம் பரவாயில்ல, திருந்தவே இல்லை, இந்த ஆறுமுகத்தை கண்மணி வேற நம்பி கல்யாணம் பண்ணியிருக்கா, இந்த வீட்டு மருமகன் அப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாரு இந்த ராஜாங்கம். இனிதான் இந்த ஆறுமுகத்தால் நான் நினச்ச எல்லாத்தையும் செய்ய போறேன்னு சொல்லிட்டு இங்கே போஸோட திட்டம் என்னன்னு ரொம்பவே தெளிவாக போஸ் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அது எல்லாமே ஆதாரமாக இங்கே ஆறுமுகத்தோட ஃபோன்லையும் இருக்குது. ஆறுமுகம் ஒவ்வொன்றையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. இவங்க என்ன செய்ய இருக்காங்க, இந்த போஸ் யார் கூட சேர்ந்துக்கிட்டு இப்படிலாம் செய்கிறாரு, ஏன் இப்படி திட்டம் போட்டாங்க, இன்னும் என்ன செய்ய அவங்க யோசிக்கிறாங்கன்னு எல்லாமே போஸ் ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல இங்கே வந்து எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. இங்கே போஸ் வேணும்னே இப்படியெல்லாம் பிரச்சனை செஞ்சாலும் ஆனால் யார் கூட சேர்ந்து போஸ் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காரு, எதுக்காக இப்படி செய்கிறாருன்னு புரிஞ்சுக்கிட்ட ஆறுமுகம் இப்போ போஸ் என் மூலமாக பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறான். ஆனால் நான் எப்பயுமே இங்கே ராஜாங்கம், சேது, தமிழ்செல்வி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் என் வேலையை மட்டும் பார்த்துட்ருக்கேன். போஸோட உண்மையான குணம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன், மற்ற எல்லாருக்கும் அதை நான் புரிய வைப்பேன் அப்படின்னு யோசனை பண்ண ஆறுமுகமும் போஸ் கிட்ட கேள்வி கேட்குறாரு. ஆமாம் போஸு, நீ மட்டும்தான் இப்படி திட்டம் போடுறியா, இதில் உங்கள் அம்மாவும் உனக்கு உதவி செய்கிறாங்களான்னு கேட்க, என் அம்மா ஈஸ்வரி இங்கே ராஜாங்க மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க. எங்கள் அம்மாவை கார் செட்டில் தங்க வச்சாங்கல்ல, நானும் அந்த வீட்டு பக்கமே வர முடியாமல் எவ்வளோ கஷ்டப்படுறேன். அதனால போஸு நீ என்ன வேணாலும் செய், உனக்கு நான் இருக்கேன் உதவி செய்யன்னு எங்கள் அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த ஒரு எண்ணத்தில் தான், அவங்க கொடுத்த நம்பிக்கையில தான் என்ன வேணாலும் செய்யலான்னு இப்படிலாம் செஞ்சிட்ருக்கேன். எனக்கு நீங்கள் உதவி செய்வீங்கல்ல அப்படின்னு கேட்கும்போது, நான் யோசித்து நாளைக்கு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன்னு சொல்லும்போது, பார்த்தீங்களா என்கிட்ட எம்புட்டு பணம் இருக்குன்னு, இது எல்லாமே உங்களுக்கு தான் ஆறுமுகம்னு சொல்லும்போது, நான் யோசித்து நல்ல முடிவாக சொல்லும்போது இந்த பணத்தை வாங்கிக்கிறேன், இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க போஸு, எதுக்காக நீங்கள் வந்தீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்ல, ரொம்ப சந்தோஷம், என் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் தேடி வந்து உண்மையெல்லாம் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு போஸை பேசி முதல்ல அங்கேருந்து அனுப்பிடுறாரு ஆறுமுகம். உண்மை தெரிஞ்ச ஆறுமுகம் இந்த ஈஸ்வரி போஸை சும்மா விடக்கூடாது, இன்னும் இவங்க இப்படியெல்லாம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க, திருந்தவே மாட்டாங்க போல. உடனே ராஜாங்க மாமா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லணும், ஆதாரத்தை காமிக்கணும், ஈஸ்வரி போஸை கண்டிப்பா நம்ம போலீஸை வர வச்சு மாட்டி விடணும், உண்மையெல்லாம் சொல்லி இவங்களால தான் இனி பிரச்சனை வரவும் போகுது, வந்த பிரச்சனைக்கும் காரணம் இந்த போஸும், இங்கே போஸ் யார் கூடலாம் சேர்ந்து இந்த மாதிரி வேலை செய்கிறாருன்னு எல்லாத்தையும் புரிய வைக்கணும்னு உடனே ஆறுமுகம் ஆதாரத்தோட வீட்டில் வந்து நிற்கிறாரு. உடனே அப்பத்தாவும், என்ன ஆறுமுகம் நீங்கள் இப்போவே வந்திருக்கீங்க, ஏதோ பிஸ்னஸ்க்காக வெளியில் போனதா இங்கே கண்மணி சொன்னாலேன்னு சொல்லும்போது, ஆமாம் மாமா இல்லையா அப்படின்னு கேட்க, ராஜாங்கம் இங்கே சீக்கிரம் வாப்பா, நம்ம வீட்டு மாப்பிள்ளை உன்கிட்ட பேசணுமா, உன்னை பார்க்க வந்திருக்காருன்னு சொல்ல, வாங்க மாப்பிள்ளை சாப்பிட்டீங்களா, கண்மணி மாப்பிள்ளை வந்திருக்காரு வாமா அப்படின்னு இங்கே கூப்பிடும்போது எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அந்த சமயம் தாமரை வந்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களாமா இங்கே ஆறுமுகம் வந்த உடனே எவ்வளோ மதிப்பு மரியாதையோடு சாப்பிட்டீங்களான்னு கேட்டு உபசரிக்கிறாரு. இங்கே வந்து ராஜாங்க மாமா நம்ம கிட்ட கூட இதெல்லாம் கேட்குறதே இல்லை, நம்மளை யாரும் இந்த வீட்டில் கண்டுக்கிறதே இல்லையேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க, அமைதியா இரு தாமரை, ஆறுமுகம் ஏதோ உண்மையை சொல்ல வந்திருக்கான் போல, அப்படி என்னதான் எல்லாரும் பேசுகிறாங்கன்னு கேட்போமே, பொறுமையாயிருன்னு சொல்கிறாங்க சாவித்ரி. உடனே என்ன மாப்பிள்ள ஏதோ பேசணும்னு என்னை வர சொன்னீங்களே என்னாச்சுன்னு கேட்க, பிஸ்னஸில் எதுவும் பிரச்சனையான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பிஸ்னஸ் ரொம்ப நல்லா போகுதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லும்போது என்ன இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க.
உடனே இங்கே கண்மணியும், எங்கள் அப்பா கிட்ட பேச எதுக்குங்க இப்படி யோசிக்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க. ஆமாம் போஸ் உங்களை பார்க்க வந்தாங்கல்ல, என்னாச்சுன்னு கேட்குறாங்க கண்மணி. ஆமாம் கண்மணி, அதை பற்றி பேச தான் வந்தேன்னு சொல்ல, போஸா, எதுக்கு போஸ் உங்களை பார்க்க வந்தா மாப்பிள்ளன்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, நான் போஸ் கூட சேர்ந்து உங்களுக்கு பிரச்சனை செய்யணுமா? ஏற்கனவே நடந்த பிரச்சனைக்கும் காரணம் போஸ் தான். நான் இதை சொல்கிறத விட என்கிட்ட நிறைய ஆதாரம் இருக்குது, அதை பார்த்தா தெரியும் யாரெல்லாம் இதில் இப்படி திட்டம் போட்டு இந்த மாதிரி வேலையை செய்கிறாங்க, நீங்கள் அவமானப்பட்டு நிற்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்கன்னு தெளிவாக உங்களுக்கு புரியும்னு தான்கிட்ட இருந்த ஆதாரத்தை இங்கே சன்னாசி, சேது, ஆறுமுகம் ராஜாங்கம் முன்னாடி தெளிவாக காமிக்க இது எல்லாத்தையும் பார்த்துட்டு கண்மணியும் பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. உடனே மோகனா, என்னங்க இது, இந்த போஸ் இப்படிலாம் பேசியிருக்கான், நம்ம மாப்பிள்ளையோட மனசை மாற்ற பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பேசியிருக்கானே, அப்போ மாப்பிள்ளை போஸ் எதுக்காக மாப்பிள்ளை இப்படிலாம் வந்து பேசுனான்னு சொல்லும்போது, போஸ் இப்படி வந்து பேசியிருக்கலாம், நான் போஸ் கூட சேருவேன், இந்த பணத்தை வாங்கிப்பேன்னு நினைக்கலாம், ஆனால் நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன்னு உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல, அதனால தான் நீங்கள் என்னை நம்பணும். என்றைக்கும் நான் இந்த வீட்டோட மாப்பிள்ளையா உங்களுக்கு நேர்மையாக தான் இருப்பேன், உண்மையை மட்டும்தான் பேசுவேன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த போஸும் ஈஸ்வரியும் திட்டம் போட்டு என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு உங்களுக்கு ஆதாரத்தோட நிரூபிக்கிறதுக்காக வந்திருக்கேன்னு இப்படி ஒவ்வொரு உண்மையாக போஸ் பேசுனதுன்னு தெளிவாக சொல்கிறாங்க. இப்படி போஸ் தேவையில்லாமல் யார் கூடயோ சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி வேலையை செய்ய இந்த குடும்பத்தில் உள்ள யாரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு போஸ் நினைக்கிறான். போஸுக்கு ராஜாங்க மாமா மேலே அவ்வளோ கோவம், இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதே இந்த ஈஸ்வரி தான், அதனால் நாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும், இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்ல உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, ஏற்கனவே ஈஸ்வரி செஞ்ச தப்பால கார் செட்டில் தங்கியிருக்கா, இனியும் திருந்தலையா? சேது முதல்ல போலீஸை வர சொல்லுப்பா, இனியும் நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது. பாத்தியா ராஜாங்கம், பிரச்சனை செய்ய போஸு இங்கே நம்ம மாப்பிள்ளைகிட்டயே எப்படி பேசியிருக்கான்னு, நம்ம மாப்பிள்ளை ஆறுமுகம் நல்லவர், அதனால தெளிவாக போஸ் என்ன சொன்னான்னு வந்து இப்படி ஆதாரத்தெல்லாம் காமிச்சு உண்மையோட பேசிட்டாரு, இல்லைன்னா நம்ம வந்து யாரை இங்கே நம்புறது அப்படின்னு சொல்ல உடனே அந்த ஆதாரத்தையும் வச்சு போலீஸை வர வைக்கிறாங்க. உடனே சன்னாசி ரொம்ப கோவமா இங்கே சித்ரா ஈஸ்வரின்னு ரெண்டு பேரும் வந்து நிற்கும் போது பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு ஈஸ்வரிய. இப்படி உன் பையனும் நீயும் திட்டம் போடுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கோம், ஆனால் இப்படி செய்ய உனக்கு அசிங்கமா இல்லை? இங்கே போஸும் இப்போ வந்துடுவான், நீயும் உன் பையனும் வசமாக மாட்டிக்கிட்டீங்க. இப்படி பணம் கொடுத்தா ஆறுமுகம் நம்ம வீட்டு மாப்பிள்ள மனசு மாறிடுவாருன்னு நினச்சல, உண்மை என்னன்னு எங்களுக்கு புரிய வச்சிருக்காரு. நீயும் திருந்த மாட்ட, போஸும் திருந்த மாட்டான். மறுபடியும் எங்கள் அண்ணனுக்கு பிரச்சனை செய்யணும்னு யோசிக்கிறியா? இனி நீ இங்கே இருக்க போகிறதில்ல, போலீஸ்கிட்ட கண்டிப்பாக நீ செய்கிற ஒவ்வொன்றையும் சொல்லி உன்னை மாட்டி விட தான் போகிறோம். இனி நீயும் போஸும் வெளியில் வரவே முடியாது. எங்கள் அண்ணனுக்கே பிரச்சனை செஞ்சுட்டு நீங்கள் சந்தோஷமாக இருந்துருவீங்களா என்ன அப்படின்னு ஈஸ்வரியை வெளுத்து வாங்குறாரு இங்கே வந்து சன்னாசி. அந்த சமயம் போலீஸ் வந்த உடனே ராஜாங்கம் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, நாங்கள் தலை குனிஞ்சு நிற்கணும், அவமானப்பட்டு நிற்கணும்னு நான் பொறுப்பான வேலையில் இருக்கவே கூடாதுன்னு ஈஸ்வரியும் போஸும் திட்டம் போட்டு இப்படிப்பட்ட வேலையை செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கான ஆதாரமும் இருக்குது. இனி தப்பு செஞ்ச ஈஸ்வரி இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது, நீங்களே போஸையும் ஈஸ்வரியவும் கூப்பிட்டு போய் விசாரிங்கன்னு வசமாக மாட்டி விட்டுறாங்க. உடனே அப்பத்தாவும் எல்லாரும் முன்னாடியும் ஆறுமுகத்தை பெருமையாக பேசுகிறாங்க.
நம்ம வீட்டு மாப்பிள்ளை ஆறுமுகம் தெளிவாக யோசிச்சு புத்திசாலித்தனமாக போஸ்கிட்ட பேசி உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரி மேலேயும் போஸ் மேலேயும் தப்பு இருக்குன்னு புரிய வச்சாருல்ல. சொல்லப்போனால் கண்மணி, இங்கே ஆறுமுகம் உனக்கு மாப்பிள்ளையாக கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ராஜாங்கம் இங்கே உன் மாப்பிள்ளை ஆறுமுகம் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காருன்னு பாத்தியான்னு பெருமையாக பேசுகிறாங்க. உடனே ராஜாங்கம் சொல்கிறாரு, ஆமாம் மாப்பிள்ளை, போஸ் வந்து பணம் கொடுத்த உடனே நீங்கள் கூட இங்கே போஸ் பேச்சை கேட்டுருவீங்களோன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் மனசு மாறாமல் நீங்கள் வந்து உங்களை பற்றி எங்களுக்கு புரிய வச்சிட்டீங்க. உங்கள் நல்ல மனசு யாருக்கும் வராது, உங்கள் நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ராஜாங்கம் இங்கே ஆறுமுகத்தை ரொம்ப பெருமையாக பேசுகிறாரு. இதை பார்த்த கண்மணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே ஆறுமுகம் செஞ்சது எவ்வளோ பெரிய உதவின்னு சொல்லி ஆறுமுகத்தை பாராட்டுறாங்க. இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க கண்மணி.